திருச்சியில் நரிக்குறவர் சமூகத்தை சேர்ந்த 40 குடும்பத்தினர் இலவச வீடு வேண்டி 2 வருடமாக தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு. திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் இருங்கலூர் கிராமத்தில் அமைந்துள்ள எங்களுக்கு பட்டா வழங்கிய இடத்தில் சர்வே எண் 219/59, ஏர்ட்ஸ் பட்டா எண் 3856 ஆகும். நாங்கள் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவர்கள். எங்கள் 40 குடும்பங்களுக்கு வீட்டுமனை இலவச பட்டா அரசு வழங்கியிருக்கிறது. எங்களுக்கு வசதியில்லாத காரணத்தால் வீடு கட்ட முடியவில்லை. எங்களால் கலைஞர் கனவில்லத்தில் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டி தர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து வருகிறோம். அரசு இதை பரிசீலித்து எங்கள் 40 குடும்பங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பதை மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுகுறித்து நமது நிருபரிடம் அவர்கள் தெரிவிக்கையில். திருச்சி செய்தியாளர் பஷீர்.
மாட்டான்றாங்க. அந்த அத்திப்பட்டி கிராமத்துல இருந்தாங்க பார், அது மாதிரி இருக்கோம் சார். இங்க எந்த யாருமே வந்து இங்க கேக்குறது இல்ல, பாக்குறது இல்ல. அத்திமட்டி கிராமத் மாதிரி இங்க கிடக்குறோம். அத்திமட்டி கிராமத்துல எப்படி கிடக்குறாங்க மக்களுங்க, தவிஞ்சு தண்ணியில உளுந்தி அதுல உளுந்தி அதுல உளுந்தி கிடக்குறாங்க பார், அது மாதிரி இருக்கிறோம் சார் இங்க.
அப்புறம் பேட்டி தி புரியதனம் कोणी पेटी तिंत्र घेऊन तुम्हारे घर देख मैं चलका वाली कुटुंब.
बोल का यो तो बोल बोलता धरता है क्या?
மூடி கட்டி என்ன பிளாங்கோடு வரஞ்ச கட்டி என்ன பிளாங்கோடு கொஞ்சம் ஹாவா கராவு கரி படி ஆखरा इतना काम खाली जैसे यहाँ काम खाली जैसे।
இந்த மக்கள்கள் இப்படி இருக்கிறாங்க பாரு. இந்த மக்கள்களுக்கு ஒரு வழி ஒன்று.
அப்புறம் ஒரு வீட்டில் ரெண்டு ரெண்டு குடும்பம் இருக்கு.
பேசு.
என்னோட பேர் கந்தவேல். நான் நரிக்குறவர் சேர்ந்தவன்.
சவுண்டா.
நாங்கள் வந்து 80-90 வருஷமாக இந்த இடத்துல நம்பர் 1 டோல்கேட்டில் வசதி வந்து இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து வீடு வசதி எந்த சலுகையும் இல்லை. அதனால் 8 வருஷமாக போராடி எஸ்ஆர்எம் இனுங்கூரில் எங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. கதிரவன் எம்எல்ஏ சார் மூலயமா நேரு ஐயா கொடுத்தாரு பட்டா. அந்த பட்டா கொடுத்து 2 வருஷத்துக்கு வீடு வசதி வேணும். அந்த இடம் சுத்தம் பண்ணி இல்லாமல் ரொம்ப காடும் மேடும் கல்லும் குழியுமா இருக்கிறதுனால எங்களுக்கு அங்கே புழங்க முடியல. அதனால அந்த இடத்துல வீடு கட்டி தரணும்னு 2 வருஷமாக போராடி ஒரு வாரம் தவிர வாரம் வாரம் கலெக்டரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு எந்த சலுகையும் தரமாட்டேங்கிறாங்க.
நாங்கெல்லாம் அத்திப்பட்டி கிராமம் ஆயிட்டோம்.
அதனால எங்களுக்கு வீடு வாசல் வேணும். மெயினாக வீடு வாசல் இல்லாமல் எந்த உதவியும் பண்ண முடியாது. ஏன்னா அதனால எங்களுக்கு வீடு வேணும் மெயினாக. நாங்களும் எம்எல்ஏ பார்த்தோம், கலெக்டரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாரம் தவறாமல் எங்கள் அண்ணனும் நானும் எங்கள் ஊர் மக்கள் சார்பாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வாரம் கூட எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கள் மனு வாங்குறாங்க, அதான் மெசேஜ் வருது, அதோட நிப்பாட்டிடுறாங்க. அந்த ஊர் தலைவரை கேட்டாங்க, நீங்கள் கலெக்டரை தான் பார்க்கணும். கலெக்டரை பார்த்தாக்கா போங்க செஞ்சு தரோம். 2 வருஷமாக நாங்கள் ஒரு வாரம் தவறாமல் போயிட்டு தான் இருக்கோம். வாரம் வாரம் போயிட்டு தான் இருக்கோம். இந்த மனு ஐயா எம் முதல்வர் கண்ணுக்கு போகணும். இந்த மனு, இந்த நியூஸு முதல்வரால் மட்டும்தான் முடியும் எங்களுக்கு நல்லது பண்ண. சிஎம் ஐயா ஸ்டாலின் ஐயா பார்த்து இந்த மனு உடனே எங்களுக்கு வீடு வேணும். நாங்கள் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப தாழ்ந்துபட்டவங்களாக இருக்கோம். அதனால ஸ்டாலின் ஐயா உங்களால் முடிஞ்சால் எங்களுக்கு வீடு வசதி கட்டி கொடுங்க. கொடுத்த பட்டா இடத்துல கட்டி கொடுங்க. அதான் எங்களோட கோரிக்கை.
இல்லை, இந்த வாரம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போனீங்க, என்ன சொன்னார்?
ஐயா நாங்கள் போயிட்டு வந்ததுனால அவர் வந்து செஞ்சு தரேன் தான் கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் 2 வருஷமாக செஞ்சு தர மாட்டேங்கிறார். அவர் அங்கே போனால் எங்களை மனு எழுதுறாரு, ஏதோ எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்துட்டு அது எங்கே போகுது என்ன போகுதுன்னு 2 வருஷமாக இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தவிர எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த சலுகையும் இல்லை. எங்கள் வீடு வாசல் பாருங்க, நாங்கள் இப்போ இருக்கிறது 80 வருஷமா 90 வருஷமா இந்த இடத்துல இருக்கோம். 6-7 தலைமுறை இருக்கோம். எங்கள் அப்பா சின்ன பிள்ளை இருந்தார். எங்கள் அப்பா இப்போ வயசாகிட்டார். எங்கள் அப்பாவுக்கே 70 வயசு ஆகிடுச்சு போச்சு. அப்பா எனக்கே இப்போ 30-40 வயசு ஆயிடுச்சு. இங்கே எங்கள் தலைமுறை தலைமுறை இங்கே இருக்கிறோம், ஒரு சலுகையும் இல்லை. இப்போ இந்த நியூஸ் பார்த்து எங்கள் ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு வீடு வாசல் கட்டி தரணும். அதான் எங்களோட கோரிக்கை.
ஆமாம், எங்களுக்கு ஏதோ செல்வாக்கு எதுவுமே இல்லை. நாங்கள் கிடக்குறோம், இத்தனை வருஷமாக கிடக்குறோம். பேரன் பேத்தி எல்லாம் பார்க்குற வயசு ஆயிடுச்சு, பேரன் பேத்தி ஆயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் அகவேல் வார்த்தம் போகலாம்.
நரிக்குறவருக்கு மட்டும்
ஆமாம், நாங்கள் நரிக்குறவங்க இத்தனை வருஷமாக கிடக்குறோம். ஒரு செல்வாக்கும் இல்லை, ஒரு வீடு வாசல் இல்லை.
கலெக்டர்
இருக்கிறதே பிள்ளைங்க கூட கல்யாணம் ஆகி பேரன் பேத்தி ஆயிடுச்சு. அவங்களுக்கும் ஒன்றத்துக்கு இடம் இல்லாத வீட்டில் சண்டை சாடி ஆகி நிற்கிது. ஐயா, எங்களுக்கு ஏதோ ஒரு நல்லபடியாக ஏதோ வீடு வாசல் கொடுத்தீங்கன்னா ஏதோ பிள்ளைங்கனாச்சும் இருந்து பொழிப்பாங்க, செய்வாங்க.
கலெக்டர் தான் போகணும்.
கலெக்டர் சார், நாங்கள் வந்து ஊசி பாசி விற்று ஏதோ ஒரு மழை காலத்தில் 10-5 சம்பாரிச்சு தின்னின்னு கிடக்குறோம். பொழுப்பு எங்களுக்கு.
இது பட்டமாக கேர் வந்த போதும்,
ஆமாம், கொடுத்த பட்டா கூட வீட்டிலே தான் வச்சுக்கின்னு கிடக்குறோம். அதுக்கு ஏதோ ஒரு வழி இல்லை.
கேர் வந்த போதும். வீடு வீடு
ஏதோ ஒரு வீடு வாசல் உங்களுக்கு புண்ணியத்தில் எங்களுக்கு கட்டி கொடுத்தீங்கன்னா ஏதோ பேரன் பிள்ளை வச்சுக்கிட்டு குழந்தை குட்டிங்க வச்சுக்கிட்டு நாங்கள் ஏதோ பொழிச்சிக்கிட்டு போவோம் சார். ஏதோ உங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு ஒரு வழி காமிங்க முதல் சாமி சார்.
முதல்வர் ஸ்டாலின் தான் போகணும்.
மு க ஸ்டாலின் ஐயா, நீங்கள் தான் இருக்கிறீங்க.
மு க ஸ்டாலின்
இங்கே சத்தாலும் உங்களுக்கு தான் இனிமேல் நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டு போவோம். உன்னை யாருக்குமே போடுற மாதிரி இல்லை ஐயா.
கேர் வந்த போதும்.
எங்களுக்கு ஒரு வீடு வாசல் கொடுங்க முதல்ல.
எல்லாம் நரிக்குறவங்களுக்கு சலுகை போகுது, எங்களுக்கு மட்டும்
எத்தனை கிழமை இதே இடத்துல கிடக்கணும், குழந்தை குட்டிங்க வச்சுக்கிட்டு.
இப்படியே கிடக்குறோம். ஒரு சலுகை இல்லை, ஒரு இது இல்லை. பாம்பு பூச்சி இல்லை, கொசு கடியில் குழந்தைங்க எல்லாம் நோவு நடி ஜுரத்தில் தூக்கிக்கினு ஆஸ்பத்திரி தான் ஓடிக்கினு சாகுறோம். ஏதோ ஒரு நல்ல இடம் கொடுத்தீங்கன்னா எங்கள் பிள்ளைங்க வச்சுக்கிட்டு ஏதோ பொழிச்சிக்கினு காலம் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஓட்டிட்டு அப்புறமா போகிறது தான் விதி வந்தா என்ன செய்ய போகிறோம்?
எங்க வீடெல்லாம் பாருங்க சார்.
போயிட்டாடா ஏதோ எங்களுக்கு பார்த்து சீக்கிரமா ஒரு வழி காமிங்க. ஒரு வீடு வாசல் கட்டி எங்களுக்கு கொடுங்க ஐயா. உங்களுக்கு புண்ணியமா இருக்கும். உங்களுக்கு கோடி புண்ணியமா உங்க ஆட்சியில் எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லா நாங்கள் உங்களுக்கு உயிர் இருக்கிறவங்க உங்களுக்கு நன்றியா இருப்போம் ஐயா.
தெரு பாருங்க எப்படி ரோட்ல எப்படி இருக்கு. ஒரு மக்கள் உட்காரத்துக்கு இடம் இல்லை, நிக்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த மழையில ஒரு பாத்ரூம்க்கு போறதுக்கு வழி இல்லை. மக்களுங்க அப்படியே அவ்வளோ தவிக்கிறோம். ஒன்றும் சேர்த்துக்கு வழி இல்லைங்க. ஒரு தெருவுக்கு இருக்கிறோம். நன்றி நம்ம கலெக்டருக்கு ரொம்ப நன்றி. பாருங்க, செஞ்சு கொடுத்தா நல்லதுங்க. நம்ம வீடு கட்டி கொடுத்தா, ஒரு வீடு வாசல் கொடுத்தா ஒரு நாளைக்கு நம்ம அங்கேயே ஒண்டி இருப்போம். இந்த மாதிரி ரோட்ல வெறும் ஒன்றும் இல்லாத இடத்துல கடந்து சும்மா கிடக்குறோம் சார். ஒண்ணுமே இல்லை. ஒரு வீட்டில் 4-5 குடும்பம் இருக்கிறோம், 6-5 குடும்பம் இருக்கிறோம். அப்படி தவிக்கிறோம். ஒன்றும் இல்லாத ஒரு இடம் இல்லாத, ஒரு புள்ளங்குட்டிக்கு உட்காந்து ஒரு படிக்க இடம் இல்லை, ஒரு எழுத்து போட இடம் இல்லை, உட்காரத்துக்கு இடம் இல்லை. அது மாதிரி தவிக்கிறோம் சார். ரொம்ப நன்றி. அவ்வளோ நன்றி.